அனைவருக்கும் Aranga Sekhar YouTube channel வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியை ஒரே படத்தில் உச்சம் தொட வைத்தவர் யார்? எம்ஜிஆரின் வெற்றிக்கு யார் காரணம்? ஒரு பொங்கல் வாழ்த்து கவிதை Aranga Sekhar YouTube channel வாயிலாக. வாருங்கள், வீடியோவுக்குள் பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ முதல்ல பொங்கல் வாழ்த்து கவிதை. தமிழர் திருநாள், உழவர்களின் உழைப்புக்கு உயர்வு தரும் பொன்னாள், தைமகளே வருக வருக என வரவேற்கிறேன் தைமகளை. வளமான நலமான வாழ்க்கை தர வேண்டுகிறேன் அவளை. அன்னமிட்ட உழவர்களின் அன்றாட வாழ்க்கையில் அவர்களின் அடிப்படை தேவைகளை அள்ளி வழங்கி அவர்களுக்கு அருள் புரிய ஆவல் கொள்கிறேன். இயற்கை அன்னையே பேரிடர் தவிர்க்க வேண்டுகிறேன், பேரருள் புரிய வேண்டுகிறேன். சூரிய கடவுளே, உன்னால் இவ்வுலகில் நல்ல காரியங்கள் நடக்க விழைகிறேன். மழையே, நீ மனது வைத்தால் வெள்ளம் வராமல் தடுக்கலாம். காற்றே, நீ மெதுவாய் வீசினால் புயலும் தென்றலாய் தவழும். இப்பொங்கல் திருநாளில் நம் விவசாயிகளின் வாழ்வு செழிக்க, வேளாண்மை உயர்வு பெற, அவர்களுடைய வேதனைகள் தீர நான் வேண்டுகிறேன் அந்த இறைவன். வாழ்த்துகிறேன். தரணியில் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Aranga Sekhar YouTube channel வாயிலாக தைத்திருநாள் பொங்கல் நல் வாழ்த்துக்களை அன்போடு பண்போடு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் Aranga Sekhar. இனி நமது அடுத்த, அதாவது மேல நான் என்ன சொன்னேன்னா, சிவாஜியை ஒரே படத்தில் உச்சத்திற்கு கொண்டு சென்றவர் யார்? அடுத்து எம்ஜிஆருடைய வெற்றிக்கு காரணம் என்ன? இது ரெண்டு கேள்வி. இப்ப பத்திரிகையில இது பெரிய ட்ரெண்டிங் ஆயிருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். இப்ப மேலே உள்ள இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் அவர்களுடைய ரசிகர்கள், அதாவது சிவாஜி எம்ஜிஆர் உடைய ரசிகர்கள் என்ன பதில் தருவார்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சமீபத்தில் திரையுலகம், தமிழ் திரையுலகம் சார்பில் சென்னையில் நடைபெற்ற கருணாநிதி நூற்றாண்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசியதுதான் இப்போது எம்ஜிஆர் சிவாஜி ரசிகர்களிடையே பெரும் விவாத பொருளாக பேசப்படுகிறது. அப்படி என்ன பேசினாரு அவர்? என்ன பேசினார்னா, எம்ஜிஆர் வெற்றி பெற காரணம் சிவாஜியை ஒரே படத்தில் உயர்த்தியதற்கு, ஹீரோவாக உயர்த்தியதற்கு காரணம் யாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்று பேசியிருக்கிறார். அது அவருடைய கருத்து, அதுல ஒன்றும் தவறு கிடையாது. அவருடைய பார்வையில் அது சொல்லியிருக்காரு, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல என்னன்னா, இப்ப நம்ம அரசியல் கருத்து வேறுபாடுகள் காரணமாக சிவாஜியும் எம்ஜிஆர் அவர்களும் கலைஞரை பற்றிய எதிர்மறையான விமர்சனங்களை பேசியிருக்கலாம். அது அப்போதைய காலகட்டத்தில் உள்ள சூழ்நிலையில் அப்படி பேசியிருப்பார்கள். அப்ப கலைஞர் நூற்றாண்டு விழா என்பதால் மரியாதை நிமித்தமாக ரஜினிகாந்த் அப்படி வரலாறு தெரியாமல் பேசியிருக்கிறார் என்று யார் சொல்லியிருக்காங்க? அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியிருக்கிறார். அது வரலாறு தெரியாம பேசிட்டாரு. அப்படி அந்த மரியாதை நிமித்தமா அந்த நூற்றாண்டு விழாவில் அவர் பேசியிருக்கார், கலைஞரை உயர்த்தி பேச வேண்டும் என்பதற்காக பேசியிருக்கிறார் என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கூறியிருக்கிறார். ஆனா என்னை பொறுத்தவரை இந்த மூவருமே ஆரம்ப காலத்தில் இருந்து இறுதி வரை நல்ல நண்பர்களாக தொடர்ந்து வந்திருக்கின்றனர். அரசியல் கருத்து வேறுபாடுகள் பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருந்தாலும் இவர்களுக்கு இடையே வந்தது அந்த அரசியல் என்ற வில்லன். அதுதான் வில்லனா குறுக்க பூந்துடுச்சு. திராவிட இயக்கத்தில் மூவருமே ஆரம்ப கால கட்டத்தில் ஈடுபாடு உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனா எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பத்தில் காங்கிரஸ் பேர் இயக்கத்துல வந்து ஈடுபாடு கொண்டிருந்தார்கள் என்று சொல்லுவார்கள். ஆனா சிவாஜி கணேசன் ஆரம்பத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரொம்ப இதா ஈடுபாடாக இருந்திருக்கிறார். அவர் திருப்பதி போயிட்டு வந்ததால பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் வேற மாதிரி திசை திரும்பியது. அதான் சொல்றேன். பின்னர் பல்வேறு சூழல்களில் அவரவர் வெவ்வேறு பாதைகளில் பயணிக்க வேண்டிய கட்டாயம். அதுதான் அந்த சூழ்நிலையில ஒருத்தங்களை ஒருத்தங்களை தாக்கி பேசிட்டு இப்ப அரசியல்ல தான் நடக்குது. அது மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். சிவாஜியை பொறுத்தவரை நம்ம என்ன சொல்லலாம்னா, நாடகத்துறையிலிருந்து திரைப்படத்துறையில் அவர் நுழைவதற்கு எத்தனை தடைகள், எத்தனை அவமானங்களை தாண்டி வந்தவர் என்பது வரலாறு அறியும். நானும் வீடியோவில் பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன்.
முதல் படமான பராசக்தியில் அவருக்கு கதாநாயகனாக நடிக்க வாய்ப்பு வந்தது எப்படி என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். சிவாஜி கணேசன் நாடகத்துறையில் இருந்து திரைப்படத்துறையில் நுழைவதற்கு அறிஞர் அண்ணா எழுதிய நாடகங்கள் தான் பெரிதும் உதவியிருக்கிறது. அதை நாம் மறக்கக்கூடாது. அதிலும் அவர் எழுதிய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம், இந்து சாம்ராஜ்யம் என்ற நாடகத்தில் சிவாஜியாகவே மாறிய கணேசனின் நடிப்பில் அசந்து போன பெரியார் அவர்கள் அவருக்கு சிவாஜி என்ற பட்டத்தை வழங்கியது வரலாறு. ஆக அன்றே நமக்கு சிவாஜி கணேசன் என்ற மகா நடிகன் நமக்கு கிடைத்து விட்டார். அப்பேற்பட்ட ஒரு அசல் நடிகன் பராசக்தியில் நடிக்க எத்தனை தடைகளை தாண்டி வந்தவர் என்பதை நாம் மறக்க முடியுமா, மறுக்க முடியுமா? அறிஞர் அண்ணா, பராசக்தி தயாரிப்பாளர் பி.ஏ. பெருமாள் அவர், இவங்க ரெண்டு பேருடைய பிடிவாதம் காரணமாகத்தான் சிவாஜி பராசக்தி ஹீரோ ஆனார் என்பது தெரியும். அந்த படத்திற்கு வசனம் எழுதியவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். திரைக்கதை வசனம், அதாவது திரைக்கதை வசனம் எழுதியவர் கருணாநிதி என்ற பெயர் திரையில் வரும்போதே அரங்கமே அதிர்ந்தது, கைத்தட்டல் பறந்தது, விசில் காதை கிழித்தது. அப்படி அதாவது வசனத்துக்குன்னு ஒருத்தர் கைத்தட்டல் வாங்கியிருக்காருன்னா அது கலைஞர் கருணாநிதி தான். ஆக சிவாஜியின் நடிப்பும் மற்றும் கலைஞரின் வசனமும் இணைந்த காரணத்தினால், அவர் நடிப்பு இவர் வசனம் ரெண்டுமே ஜாயிண்ட் ஆன காரணத்தினால் ஒரே இரவில் பராசக்தியில் உச்ச நட்சத்திரமாக என்று உயர்ந்து விட்டார் சிவாஜி கணேசன் என்றுதான் சொல்ல வேண்டும். இவரா அவராங்கிறது கிடையாது. இவருக்கும் அதை விடுத்து அவரா இவரா என்று பேசுவது இருவரையுமே நாம் தாழ்த்துவது போலாகும் என்பது என் கருத்து. சிவாஜியினுடைய நடிப்புக்கு நான் ரசிகன் என்பது போல கலைஞரின் வசனத்திற்கும் நான் ரசிகன். இருவருமே போற்றப்பட வேண்டியவர்கள் தான். அதில் வேறு மாறுபட்ட கருத்து இல்லை. இது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அரசியல் இதுதான் கொடுக்க வந்த காரணத்தினால் சில பிரச்சனைகள் வந்தது. அதனாலதான் இந்த பட்டிமன்றம். கலைஞருடைய வசனமா சிவாஜியின் நடிப்பா, ரெண்டும் தான், ரெண்டும் சேர்ந்ததால் தான் ரெண்டு பேருக்குமே சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதுதான். இன்னும் சொல்ல போனால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நமக்கு கிடைக்க காரணமாக இருந்தவர்களில் முதன்மையானவர்கள், முக்கியமானவர்கள் என்றால் அந்த பராசக்தி தயாரிப்பாளர் பெருமாள் அவர்களும் பெருமாள் முதலியார் அவர்களும் அறிஞர் அண்ணா இவர்கள் ரெண்டு பேரும் தான். அதனால்தான் நடிகர் திலகத்தினுடைய குடும்பம் இன்று வரை பராசக்தி தயாரிப்பாளர் பெருமாள் குடும்பத்திற்கு நன்றி கடன் செலுத்தி வருகிறது. அது எல்லாருக்கும் தெரியும்ல. அந்த நன்றி கடன் ஏன் செலுத்துறாரு அவரு? அவரை வந்து சிவாஜியை வந்து இந்த படத்துல போட்டு ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாருடைய பேச்ச கூட கேட்காம மறுத்து சிவாஜி தான் போடணும், கதாநாயகன் நடிக்கணும்னு சொன்ன காரணத்தினால் அவர் அந்த படத்தில் நடிச்சா உயர்ந்தார். அப்ப அவர் பெருமாள் தயாரிப்பாளர் அவர் தானே, அவருக்காக தான் நம்ம சிவாஜி கணேசன் இன்று வரை அவர் இருந்தவரை சிவாஜி அவர்கள் குடும்பத்திற்கு நன்றி கடன் செய்து வந்தார். அவர் இறந்த பிறகு குடும்பமே செய்து கொண்டிருக்கிறது. அங்க புரிஞ்சுங்க நீங்க. ஆக சிவாஜி என்கிற நடிகன் ஒரே இரவில் உச்சம் தொட்டதற்கு அவருடைய தனிப்பட்ட திறமையோடு மேலே குறிப்பிட்டுள்ள அவர்களின் பங்கும் முக்கியமானது என்றால் அது மிகையாகாது. அதை சிவாஜி குடும்பத்தினரே ஒத்துக்கொள்வார்கள். இனி எம்ஜிஆர் விஷயத்திற்கு வருவோம். 1947ஆம் ஆண்டில் எம்ஜிஆர் முதலில் கதாநாயகனாக நடித்த ராஜகுமாரி படத்திற்கு முதலில் வசனம் எழுதியவர் கலைஞர் மு. கருணாநிதி. 1948இல் எம்ஜிஆர் நடித்த அபிமன்யு படத்திற்கும் வசனம் கருணாநிதி தான். அதே போல் 1950ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடித்த மருதநாட்டு இளவரசி படத்தில் வசனம் எழுதியவர் கலைஞர் கருணாநிதி. அதற்கு அந்த வசனத்தை எழுத அவருக்கு வாய்ப்பளித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இந்த தகவல்களை தெரிவித்தவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். கலைஞர் கருணாநிதி அரசியல் சாதுரியம், சாணக்கியம் மிகுந்தவர். மேலும் எழுத்தாளர், பேச்சாளர், கதை வசனகர்த்தா, கவிஞர், அரசியல்வாதி என பன்முக திறமை கொண்டவர் அவர். எம்ஜிஆர் எல்லோரையும் அரவணைத்து தன் இதயத்தால் வென்றார் என்றால், கலைஞர் கருணாநிதி தனது சமயோசிதத்தால், மூளையால் அனைவரையும் வென்றார். இந்த தகவலை சொன்னவர் மூத்த அரசியல்வாதி HV Hande அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆக வாழ்க்கையில் ஒருவர் புகழின் உச்சிக்கு சென்றார் என்றால் அவருடைய திறமை ஒரு முக்கிய காரணம் என்பதோடு அவரோடு பயணம் செய்தவர்களையும் தான் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். திருவள்ளுவர் சொன்னது போல், நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. மேற்கண்ட இந்த குறளை தன் வாழ்நாளில் இறுதி வரை கடைபிடித்தவர் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.